ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து 5 நிமிஷத்தில் எப்படி வடித்த சாதம், கஞ்சி வடித்த சாதம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் வீடியோவை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பார்த்தீங்களா மணி 9:15 ஆக போகுது. இன்றைக்கி என்ன பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சத்து மாவு, அரிசி மாவு, இட்லி மாவு, ரவை, பன்சி ரவை எல்லாம் சேர்த்து கலந்து இது குழி பணியாரம் பண்ணியிருக்கேன். நிறைய மாவு சேர்ந்துருக்குது, ரவை சேர்ந்துருக்கு, எல்லாமே சேர்ந்துருக்கு. இந்த பக்கம் என்ன பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்கிறேன். பக்கம் வந்துட்டு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. இது வந்து புழுங்கல் அரிசியில் சேமியா வந்து மிஷினில் பிடிச்சிட்டு வந்து வேக வச்சுருக்கேன். 10 நிமிஷமாக வெந்துட்டுருக்குது. ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இங்கே வந்து தேங்காவும் ஏலக்காவும் போட்டு துருவி வச்சுருக்கேன். இப்போ இந்த வெந்திருக்க சேமியாவே இதை நான் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் ஆவியை வச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து எடுத்துக்க வேண்டியதாக. அது மூடி போட்டிருந்தால் இன்னும் கொஞ்சமே நல்லாயிருக்கும். அப்படியே இருக்கட்டும், மூடி வைக்கலாம். ஒரு நிமிஷத்தில் 2 நிமிஷம் இருக்கட்டும். இங்கே வந்து நம்மளோட குழி பணியாரம் ரெடி ஆகிடுச்சு, எடுத்துக்கலாம். இதில் வந்து நான் இட்லி மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். ரொம்ப ஹெல்த்தியானது. அதாவது வந்து இட்லி மாவு, பன்சி ரவை, சாதா ரவை, வெள்ளை ரவை, அடுத்து வந்து கோதுமை மாவு, அடுத்து வந்து சத்து மாவு, அரிசி மாவு எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இது குழி பணியாரம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட சேமியா புட்டு, ரெடிமேட் சேமியா புட்டு நம்மளே மிஷினில் அரைச்சிட்டு வந்து செஞ்சது எப்படி இருக்கு பாருங்கள். தேங்காயெல்லாம் போட்டிருக்கோம். நீங்கள் சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணால் போட்டுக்கலாம். கூட நெய் போட்டு பசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் எனக்கு பிரேக்ஃபாஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நெய் போட்டிருக்கேன். அதில் எனக்கு வந்து நான் சுகர் ஃப்ரீ தான் போட்டுக்கிறேன். இவ்வளோதான், ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மணி 12:30. நான் வந்து இப்போ தான் ஒரு கால் பாகம் சமையல் முடிச்சிருக்கேன். இங்கே வந்து ரைஸ் வந்து ஒரு அரை அழகு வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன் ஒரு 10 நிமிஷமாக. அதாவது 1க்கு 3 பங்கு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அது எப்படி குக்கரில் நம்ம வடித்த சாதம் மாதிரி கஞ்சி வடித்து செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் நான் ஒரு குழம்பு தாளித்து வச்சுருக்கேன். அது என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இங்கே வந்துட்டு பீர்க்கங்காய் பொரியல் வெறுமனே பூண்டு தட்டி போட்டு வெங்காயம் போட்டு வதக்கிட்டேன். இங்கே வந்து இந்த கடாய் என்ன எப்படி கலர் தண்ணியாக இருக்குன்னு பார்க்காதீங்க, ஒன்றும் இல்லை, பீர்க்கங்காய் பொரியல் செஞ்சது தான். அந்த அதிலே வந்து கடாயிலே கழுவாமல் அப்படியே ஊற்றிட்டு வர ஒன்றும் விஷயம். வந்து நூடுல்ஸ் வந்து வெறும் ப்ளைன் நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, அது சின்ன பேக்கெட் ஒரு பேக்கெட் எடுத்துருக்கேன். நம்ம வந்து வெளியில் போய் நூடுல்ஸ் எல்லாம் வாங்கி நம்மனா நாங்கள் இல்லை பசங்கள்லாம் சாப்பிட்றாங்க. நீங்கள் பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுக்கணுன்னா நான் சொல்கிறேன் மெத்தடில் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வந்து இது போட்டாச்சு, நல்லா குக் ஆகணும்.
இது கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன் போடுறோம். அப்புறமா நம்ம போடுவோம். தண்ணியை வடிக்க தான் போகிறோம், அதனால தான். அது வேகட்டும், அப்புறம் பார்க்கலாம். இதுலேயும் வந்து ஒரு அரை டீஸ்பூன் எண்ணெய். ரொம்பலாம் வேண்டாம், நான் ஒரு பேக்கெட் தானே போட்டிருக்கேன், அதனால் அந்த அளவுக்கு போதும். அது வேகட்டும். எப்படியும் ஒரு 3 நிமிஷம் ஆகும், வேகட்டும். இப்போ வந்து நான் குக்கரை ஓப்பன் பண்ணிட்டேன். நான் என்ன குழம்பு வச்சேன் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஒரு மீடியம் டீ சைஸ் உருளைக்கிழங்கு 2 சேர்த்து காஞ்ச சென்னாகுனின்னு சொல்லுவோம், கூனின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதில் நல்லா ஒரு பிடி அளவுக்கு எடுத்து நல்லா அலசிட்டு வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு வதக்கி நம்ம எல்லாத்தையும் சேர்த்து புளி கொஞ்சம் ஊற்றி 2 விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ உப்பு சரி அதை மட்டும் பார்த்துக்கலாம். அவ்வளோதான், சரியாக இருக்குது. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை லைட்டாக ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ரைஸ் வைக்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். அது கொதிக்கட்டும். இந்த பக்கம் இது வந்துடுச்சான்னு பார்க்கலாம். வந்துடுச்சு. இப்போ வடிச்சிடலாம் தண்ணியை. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். இப்போ வந்து நல்ல தண்ணியை கொஞ்சம் அது மேலே அப்படியே ஊற்றி விட்டுருவோம். இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றணும், அது கூல் ஆகணும் கொஞ்சம். ஏன்னா அப்போ தான் பிசு பிசுன்னு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஆல்ரெடி எண்ணெயும் போட்டிருக்கோம், ஒட்டாது. இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே கூல் பண்ணிக்கணும் நல்லா தண்ணி விட்டு. இப்போ வந்து நம்மளோட உருளைக்கிழங்கு காஞ்ச இறா போட்ட குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், அதை ஊற்றிடலாம். போதும் கொதிச்சது. நான் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே மொத்தமாக சேர்த்துட்டேன் அதுலேயே. நான் அப்படியே ஊற்றி விட்டுக்கோம். கொஞ்சமாக தான் வரும் குழம்பு, அப்படியே பெசரி சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் வேணால் இன்னுமே கூட கொஞ்சம் திக்னஸாக வேணால் கூட வச்சுக்கலாம். பூண்டு தட்டி போட்டிருக்கேன், வெங்காயம் தக்காளி வதக்கி பூண்டெல்லாம் தட்டி போட்டு பண்ணிருக்கேன். அது இன்னொரு நாளைக்கு நான் காட்டுறேன். ஆல்ரெடி போட்டிருக்கேன் அந்த வீடியோவுமே. மூடி வச்சிடலாம். இப்போ வந்து இந்த கடாய் வச்சுருக்கேன். இங்கே வந்து அரிசி ஊறிட்டுருக்கு சொன்னேன் இல்லையா, ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் தண்ணி. நான் வந்து அரை கப்பு தான், அரை அழகு தான் அரிசி போட்டு வச்சுக்கிறேன். இதில் போட்டுட்டு தண்ணி கழுவி ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இதில் வந்து நான் ஆல்ரெடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு போட்டு தான் வச்சுருக்கேன். அப்படியே ஊற விட்டுட்டேன். இப்போ மூடிட்டு விசில் போட்டுடலாம். நூடுல்ஸ்க்கு என்னென்ன கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். வெஜ் எக் அதாவது வந்து எக் வெஜிடபிள் நூடுல்ஸ் தான். வேணும்னா நீங்கள் எக் இல்லாமையே செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி என்ன எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, என்கிட்ட கேபேஜ் இல்லை, அதுக்கு பதில் காலிஃப்ளவர் கொஞ்சம் திருவி வச்சுருக்கேன். அடுத்து வந்து இங்கே பீன்ஸ் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கேரட் கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வெங்காயத்தாள் இல்லை, அதனால சரி வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டிருக்கேன், அவ்வளோதான். நம்ம வெங்காயத்தாள் இல்லாதனால கொஞ்சம் கொத்தமல்லி கடைசியில் தூவிக்கிறதுக்கு. இங்கே நூடுல்ஸை வடித்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ என்ன செய்யலாம் அப்படிங்கிறது பார்ப்போமா. இங்கே வந்து நான் ஒரு ஸ்பூன் தான் ஆயில் விட்டுருக்கேன். பட்டர் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நம்ம அப்புறம் வேணால் சேர்த்துக்கலாம் பட்டர். பூண்டு கொஞ்சம் பூண்டு வதங்கட்டும். இதுலேயே வந்து வெங்காயம், வெங்காயம் மட்டும் கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் பட்டரும் சேர்க்கலாம், அதுக்காக தான். ஐயோ, நான் ஒரு வேலை செய்ய மறந்துட்டேன், சாரி. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதான் நான் இதான் மறந்துடுறேன். கொஞ்சம் வதங்கட்டும். இங்கே வந்து நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு எக்கை உடச்சி இதில் ஊற்றிடுறேன். பிகினர்ஸாக இருந்தால் ஒரு கப்பில் உடச்சி ஊற்றுங்க, கெட்டு போயிருந்துச்சுன்னா வேஸ்ட் ஆகிடும். இந்த எக்கை வந்து கொஞ்சம் பொரிச்ச மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். கொஞ்சம் பெப்பர் சால்ட்டு போட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி உப்பும் மிளகுத்தூளும் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அதில் கொஞ்சம், ஐயோ ரொம்ப வந்துடுச்சு. ஓகே, போதும். அப்படியே மெதுவாக நீங்கள் வேணான்னா வெறுமனே கூட பண்ணிக்கலாம். ஆனால் முட்டையோட ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். அது கொஞ்சம் அப்படியே பொரிச்ச போல் எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தையும் பூண்டையும் நான் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்துட்டேன். அப்புறமா வந்து போட்டுக்கலாம் காய் போடும்போது. இப்போ வந்து முட்டை வந்து நல்லா கொஞ்சம் அப்படி உருண்டை உருண்டையாக இருந்தால் போதும். நம்ம இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே இதை பொரிச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா பூண்டு வெங்காயம்லாம் போட்டு காய்கறி போட்டு வதக்கிட்டுங்க, ஒரே வேலையாகிடும். நான் மறந்துட்டேன், என்னோடய வயசுக்கு ஞாபக சக்தி அப்பப்போ போயிடுது. இப்போ இதில் என்ன பண்ணலாம், இப்போ இதில் ஆல்ரெடி வச்சுருந்த ஆனியன் எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆவி நல்லா வந்துடுச்சு. அதுக்குள்ளே ஒரு மேலே ஒரு இதை போட்டுட்டு இந்த இதை வந்து போட்டுருக்கோம். கரெக்டாக 2 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிவிட்டு பக்கத்தில் எடுத்து வச்சிடணும், அவ்வளோதான். இப்போ வந்து இதில் நம்ம இந்த கேரட்டு, பீன்ஸ், காலிஃப்ளவர் எல்லாம் போட்டாச்சு. இந்த வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இருங்க, இது ஒரு ஆளுக்கு தானே, இதுவே வந்து வெஜிடபிள் ஜாஸ்தி பார்த்தா தெரியுதா பாருங்கள் உங்களுக்கு. அப்புறம் வந்து சாப்பிட்றவங்க ஒரே காயை போட்டுருவாங்க. ஆனால் ஹோட்டலில் வந்து உங்களுக்கு ஒன்றுமே இருக்காது, அங்கே ஒன்று இங்கே ஒன்று, சாப்பிட்றதே வேஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம இந்த வெங்காயத்தையும் இதுக்குள்ளேயே சேர்த்து விட்டுடுவோம். வெங்காயம் பூண்டு சேர்த்துட்டு வதக்கலாம். இந்த காய்கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஆல்ரெடி வந்து முட்டைக்கு போட்டோம், இப்போ காய்க்கு தான் போட்டிருக்கோம். இப்போ நல்லா வதங்கணும். எண்ணெய் கூட இன்னும் கொஞ்சம் போடுவாங்க ஹோட்டலுக்கு, நம்ம கொஞ்சம் கம்மியாக போட்டுருக்கோம். இப்போ நல்லா வதங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு விசில் வந்துடுச்சு. ஆக்சுவலாக ஒரு விசிலே கூட போதும். ரெண்டாவது வந்துடுச்சு பாருங்கள், அவ்வளோதான். நான் ஆஃப் பண்ணிவிட்டு மூணாவது கூட வருது. மெதுவாக எடுத்து பக்கத்து ஸ்டவ்லேயே வச்சுட்டேன். இப்போ ஒரு 10 நிமிஷம் அந்த இது எல்லாம் வந்து ஸ்டீம் எல்லாம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வச்சுருப்போம். ஓகேவா? இப்போ இதை கொஞ்சம் மூடி வச்சு வதக்கினா எண்ணெய் கம்மியாக பிடிக்கும். கொஞ்சம் வதங்கி இருக்குது. நான் கொஞ்சம் பட்டர் போடுறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பட்டர் போட்டுக்கோங்க, வேண்டாம்னா நீங்கள் வெறுமே எண்ணெயிலே கூட செய்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் பட்டர் சேருங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு போடுறேன். நீங்கள் வெறுமனே பட்டர்லேயே செய்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் செய்துக்கலாம்.
இது அப்படியே நல்லா வதங்கட்டும். இதுக்கு மட்டும் கொஞ்சம் வந்து பெப்பர் சால்ட் போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி முட்டைக்கு போட்டிருக்கோமா, இப்போ இது கொஞ்சம் அந்த அளவுக்கு போதும். அதுலேயே உப்பு இருக்குது, உப்பு இருக்குது. இதில் வேறு உப்பு போடணும். லைட்டாக தான் போட்டிருக்கேன் மிளகுத்தூள். இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இதை அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ பார்த்தீங்களா நல்லாவே வதங்கி வெந்துருச்சு. சிம்மரில் போட்டு நம்ம தண்ணி கூட ஊற்றலை, அப்படியே தான் வதக்கியிருக்கோம். இப்போ வந்து நம்ம இந்த நூடுல்ஸ் இருக்கு இல்லையா, இது அப்படியே அதை உள்ளே போட்டுருவோம். இது ஆக்சுவலாக பெரிய கடாய் வச்சுக்கணும், இதிலே செய்துட்டேன். ஓகே, நோ ப்ராப்ளம். போட்டுட்டு இதில் வந்து பாஸ்தா சாஸ்ன்ட்டு என் பொண்ணு வந்து ஒன்று வாங்கி வச்சிருக்கா. இதை ஊற்றுறேன் நான். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், நான் அதுக்கு வச்சுருக்கிறா. ஒரு டீஸ்பூன் நான் இதில் காட்டுறேன், ஆனால் ஒரு டீஸ்பூன் ஊற்றிக்கோங்க போதும், அவ்வளோ போதும். அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம வந்து மிளகுத்தூள் போடும்போது அது எதுக்கும் கொஞ்சம் தனித்தனியாக போடும்போது தான் நம்மளுக்கு அதுக்குள்ளே நல்லாவே ஏறும். ஓகேங்களா? இதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள், ஏன்னா பெரியவங்களுக்கு தான் போடுறோம். ஒரு 1/4 டீஸ்பூன் இதுக்காக, இந்த நூடுல்ஸ்க்காக. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து டொமேட்டோ கெச்சப்பு அது வந்து 1 டீஸ்பூன். கொஞ்சம் ஸ்வீட்னஸ் இருக்கணும் இல்லையா, அதுக்கு அதில் இருக்கும் அந்த சாஸில், இருந்தாலும் கொஞ்சம் ஊற்றுறேன், ரொம்ப ஊற்றலை, ஒரு அரை டீஸ்பூன் தான் விட்டுருக்கேன். இப்போ இதுலேயே இது வந்து நான் ஹோம்மேடு வந்து பீஸா சீசனிங் வச்சுருக்கேன் செய்து, ஆல்ரெடி அந்த வீடியோ போட்டிருக்கேன். அதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுக்குள்ளே அதில் எல்லாமே இருக்கும் இல்லையா, அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். பீஸாவுக்கும் போடலாம், எல்லாத்துக்குமே போடலாம். அதில் சும்மா ஒரு 2 சிட்டிகை, அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் ஒரே ஒரு கை கால் தண்ணி தெளிச்சுக்கலாம். ஹோட்டலில் வந்து நிறைய எண்ணெய் போடுவாங்க கடைகளில், நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி, ஏன்னா அந்த மசாலா ஒன்றோட ஒன்று சேரணும் அதுக்கு. ஏன்னா நம்ம எண்ணெய் நிறைய ஊற்றலை. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த முட்டை இருக்குது இல்லையா, அந்த முட்டையை சேர்த்துடலாம். முட்டையும் சேர்த்துட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இல்லைன்னா இது ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டுக்கோங்க, அவ்வளோதான். அப்படியே க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் சிம்மரில் போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டீம் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ குக்கரோட விசிலை ஓப்பன் பண்ணிவிட்டு இதையுமே எடுத்துகிட்டு இதை ஓப்பன் பண்ணுவோம். பண்ணிவிட்டு இப்போ சாதம் வெந்துச்சான்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்களா சாதம் வந்து சூப்பராக வெந்திருக்கு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சுடுது, தெரியுதா பாருங்கள்.
வெந்துடுச்சு. இப்போ நம்ம வடிக்க போகிறோம். அது எப்படி வடிக்கலாம் அப்படிங்கிறது ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ வந்து குக்கர் அப்படியே தான் வடிக்க போகிறோம். எதுலேயும் நம்ம போட போகிறதில்ல. இப்போ பாருங்கள், குக்கரோட மூடி இருக்கு இல்லையா, அது கேஸ் கட் எடுத்துகிட்டு அப்படியே வந்து திருப்பி போடுறோம். இந்த சாதம் இருக்கு இல்லையா, அது மேலே அப்படியே குக்கர் மூடியை திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு நான் அப்படியே வடிக்க போகிறேன். கையாலேயே பிடிச்சிட்டு தான் இருக்க போகிறேன். காட்டுறேன் உங்களுக்கு. கொஞ்சம் நேரம் அப்படியே பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா தண்ணி வடிஞ்சிடும். நீங்கள் கொஞ்சம் நிறையா சாதம் வைக்கிறீங்க பெரிய குக்கரில் அப்படின்னா கண்டிப்பாக துணி வச்சு ரெண்டு பக்கமும் பிடிச்சிட்டு, எப்போ நம்ம சாதம் வடிக்கிறப்போ ஏதாவது டம்ளர் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி டம்ளரை வச்சுக்கணும். இல்லை தட்டு போட்டு வடிக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தட்டு போட்டு வடிச்சிக்கலாம். நான் வந்து ஒரு அரை அழாக்கு சாதம், அதனால் அப்படியே வடிக்கிறேன். நான் வடிச்சிட்டு காட்டுறேன். கையில் பிடிச்சிட்ருக்கேன். ஃபுல்லாக தண்ணி வந்து இதாகட்டும். தெரியுதா பாருங்கள். ஓகே, தெரியுதா என்னன்னு தெரியலை. இப்போ தண்ணி எல்லாமே க்ளீனாக சொட்டிடுச்சு. இது வேணும் இதான் வடித்தேன். தெரியுதா பாருங்கள். கஞ்சி தண்ணி நான் ஹாட் கேஸ்லேயே வடிச்சிட்டேன். இப்போ எதுக்கு வடித்தேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், வடித்தாச்சா? இப்போ எடுத்துட்டோம். இப்போ இதை என்ன பண்ண போகிறோம், இப்போது இப்படியே கொஞ்சம் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃபுல் சிம்மரில் போட்டு அப்படி வச்சுருங்க. வச்சுட்டு இதை அப்படியே திருப்பி அப்படியே மூடி விட்டுட்டு அதுக்குள்ளே இங்கே என்ன வேலை பார்க்கலாம்னு நான் சொல்கிறேன். எதுக்கு இந்த ஹாட் கேஸில் வடித்தேன் அப்படிங்கிறதையும் நான் சொல்கிறேன். ஹாட் கேஸில் தான் இப்போ சாதத்தை நான் கொட்டி வைக்க போகிறேன். அதனால் ஹாட் கேஸ்க்கு வந்து கொஞ்சம் சூடாக இருந்தால் தான் சூடு தங்கும். இங்கே பாருங்க, தண்ணி சாதம்லாம் கூட ஒன்றுமே இல்லை, பத்தலை தெரியுதா? இப்போ அதை ஊற்றி விட்டுருவோம். கீழே ஊற்றிட்டு இந்த கஞ்சி போகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். இப்போ அவ்வளோதான். இப்போ என்ன பண்ண போகிறேன், இங்கே வந்து போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சாதத்தை எடுத்துடலாம். இப்போ இங்கே வச்சுட்டு நீங்கள் அப்படியே வச்சுக்கிற மாதிரி இருந்தால் குக்கரில் அப்படியே வச்சுக்கோங்க. உடனே நீங்கள் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா, நான் கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட போகிறேன், அதனால் ஹாட் கேஸில் கொட்டுறேன். உங்களுக்கும் அதே மாதிரி சூடாக வேணும்னு நினச்சிங்கன்னா பெரிய ஹாட் கேஸ் இருந்தால் கொட்டி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள் எப்படி சாதம் வடித்து கஞ்சி காட்டினேன்னா உங்களுக்கு ஊற்றிட்டேனான்னு தெரியலை. கஞ்சி நல்லா வடிஞ்சு வந்துச்சு பாருங்கள். அப்படியே காட்டினேன்னா மறந்துட்டேனான்னு எனக்கு தெரியலை. இப்போ குக்கர்லேயே ரெண்டே விசில் வச்சுட்டு ஈஸியாக சாதம் நம்ம இந்த மாதிரி வடிக்க முடியும். குக்கர் சாதம் மாதிரி இல்லாமல் வடித்த சாதம் மாதிரி இருக்கும். அப்படியே வந்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டு அப்படியே மூடி வச்சுருவோம். நல்லா சூடாக இருக்கும். அப்படியே டவுட்டாக இருந்தால் நானே காட்டுறேன். இப்போ இங்கே பாருங்க, சாதம் தெரியுதா பாருங்க. கை சுடுது எனக்கு.
எப்படி வெந்திருக்கு பார்த்தீங்களா? சூப்பராக. அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சுட்டா நம்மளுக்கு சூடாகவே இருக்கும். மூடி எடுத்துகிட்டு இப்போ மூடிடலாம். அவ்வளோதான். இப்படி தான் வந்து ஈஸியான மெத்தடில் குக்கரில் வச்சு வடித்த சாதத்தை நம்ம செய்ய முடியும். ஓகேங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம என்னென்ன சமைச்சு வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு. உடம்பு சரியில்லை, குரலும் சரியில்லை. அதுக்கு வந்து என்ன நிறைய காரணங்கள் இருக்குது. நான் அது அப்புறமா வீடியோவாக நான் போடுறேன். இப்போ வந்து நம்மளோட நூடுல்ஸ் பாருங்கள், வெஜிடபிள் எக் நூடுல்ஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிருக்குது. பார்த்தா தெரியுதா பாருங்கள், பல பலன்னு காய்கறிலாம் நிறையா சேர்த்து நல்லா நிறைய முட்டையை கலக்காமல் வச்சுருக்கேன். நீங்கள் யோசிச்சிருக்கலாம், அது என் பொண்ணு அப்படியே மேலோட அப்படியே எடுத்துக்கோ அப்படின்னா ஒரு வேளை வேண்டாம் நான் என்ன செய்யுதுன்ட்டு. சூப்பரான ஒரு எக் வெஜ் நூடுல்ஸு. அடுத்து இங்கே வந்து சாதம் குக்கரில் வடித்து கஞ்சி வடித்து செய்த குக்கரில் கஞ்சி வடித்து செய்த சாதம், சென்னாக்கூனியும் உருளைக்கிழங்கும் சேர்த்து குழம்பு தொக்கு மாதிரி பண்ணியிருக்கேன். பீர்க்கங்காய் பொரியல் பண்ணியிருக்கேன். வீட்டில் ஒரு ஊற்றின தயிர் கொஞ்சம் தான் இருக்குது. இனிமேல் தான் வந்து பால் காய்ச்சி ஊற்றணும். இதுதான் இவ்வளோ நாளாக உடம்பு சரியில்லை, நான் சரியாகவே சாப்பிடலை. கிட்டத்தட்ட 10 நாள் ஆகுது. அதனால் வந்து என்னால் சமைக்கவும் இல்லை, சரியாக சாப்பிடல. இன்றைக்கி ஒரு ட்ரை பண்ணலாம் அப்படின்னு தான் அப்புறம் சாதத்தை எவ்வளோ வடித்து வச்சுக்கிறேன் பாருங்கள். சாப்பிடணும் என்னன்னு தெரியல, பார்ப்போம். குழம்பு பொரியல் தான் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு நிறைய நிறைய ஷேர் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை தான் நம்பியிருக்கேன். Thank you friends.